அதனால் அந்த ரெண்டு கேஸில் உள்ள சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்களா நீங்கள் யூகிக்கிறீங்களா?
நான் வந்து பொதுவாகவே மிஸ்டர் ராயனுடைய வழக்குகள் பல வழக்குகள், அந்த எந்த வழக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் நேர்மையான போலீஸ் விசாரணை நடந்தால் நடக்கும். நான் வந்து இங்கே சிபிசிஐடிக்கு மாற்றுங்கன்னு கேட்கலாம் வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில நேரங்கள் அப்படி கேட்போம், அப்படி கேட்க வரல. இந்த நகரத்தை சார்ந்த காவல்துறை ஆணையர் ஒரு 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 சரியான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தரமானவர் இருக்கும் பொழுது அதன் மூலமாக விசாரணை கொண்டு செல்வதுதான் சரியாக இருக்கும். இன்வெஸ்டிகேஷனை மாத்துறதுனால சில நேரங்களில் வந்து போகிற போக்கை வந்து நம்மளே கெடுத்துருவோம். அதனால் இப்போ போகிற போக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக போங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதிகாரிகள் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்குறோம். அவரும் அதுக்கேற்றாற்போல் பதில்கள் கூறியிருக்கிறார். நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக கூறியிருக்கிறார். நாங்கள் அதை தொடருவார் என்பதை எதிர்பார்க்கிறோம்.